என்னது 2024ல திரும்பவும் சுனாமி வருமா? chennai தேனாம்பேட்டை வரைக்குமே மெரினா கடல் இருந்ததாகவும் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்றதையும் anumohan சார் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. இத பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறோம். anumohan இவரு சூப்பர் ஸ்டார் நடிச்ச படையப்பா படத்துல ஒரே டைலாக் பேசி ஃபேமஸ் ஆனவர். இந்த பாம்பு புத்துக்குள்ள கையை விட்டா கடிச்சிடாதுங்களான்னு பேசி எல்லார்கிட்டையும் பிரபலமானவர்.
ஒரு நிமிஷங்க, நானும் பல வருஷமா கேட்டே இருக்கணுங்க, இந்த பாம்பத்துக்குள்ள கைவிட்ட கடிச்சிடாதுங்களாக்கு.
இவர் ஒரு நல்ல நடிகர்னு சொல்லலாம், அதே சமயம் ஒரு நல்ல இயக்குனர்னு சொல்லலாம். அதையும் தாண்டி இவர் ஆன்மீகத்துல ஆர்வம் இருக்கவருன்னு ஆன்மீக கருத்துக்கள் சொல்றவர்னு சொல்லலாம். நிறைய யூடியூப் சேனல் இன்டர்வியூஸ்ல நடக்க போறது நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காரு. அந்த வகையில ரீசெண்டா ஒரு யூடியூப் சேனல்ல 2024ல திரும்பவும் சுனாமி வரும்னு சொல்லியிருக்காரு.
அரபிக்கடல், இந்திய பெருங்கடல், வங்காள விரிகுடா மூணு சேர்ற இடம். இங்கிருந்து தான் பொங்குமா. அவங்க எழுதினது ராவண பூமி கடலில் மூழ்குங்கிறான்.
அரபிக்கடல், வங்காள விரிகுடா, இந்திய பெருங்கடல் இந்த மூணு கடலும் இணைஞ்சு அதுல வர நீர் பெருக்கத்தினால இலங்கை நீர்ல மூழ்கி அழிஞ்சிரும்னு சொல்றாரு. பல்லாயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே சுனாமி வந்திருக்கு. அப்போ மேற்கு பக்கம் கேரளா சைடு அலைகள் பெருக்கெடுத்திருக்கு. அந்த அலைகள் நிறைய நிலப்பரப்ப அழிச்சு கடலோட எல்லைகளா மாறியிருக்கு. அதே சமயம் இந்த பக்கம் கிழக்கு பக்கம் chennai தேனாம்பேட்டை வரைக்குமே மெரினா கடல் இருந்திருக்கு. மேற்கு பக்கம் ஏற்பட்ட அலை பெருக்கத்தினால கிழக்கு பக்கம் கடல் உள்வாங்கிதான் இப்போ நம்ம பாக்குற மெரினா கடற்கரைன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம 2024 டிசம்பருக்குள்ள ஒரு அலையம்மல் தோன்றுவதாக சித்தர் ஏட்டுல போட்டிருக்குன்னு சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம தேனாம்பேட்டையில ஒரு ஆலையம்மன் கோவிலை பார்க்க முடியும். ஆக்சுவலா அந்த கோவில் அலையம்மன் தான் முன்னாடி இருந்துச்சு. எல்லா மீனவர்களும் சேர்ந்து அந்த கோவிலை கட்டினாங்க. அந்த பேர் மருவிதான் இப்போ ஆலையம்மன் கோவிலா மாறி இருக்குன்னு சொல்றாரு. சித்தர் ஏட்ல போட்டிருக்கிறது கண்டிப்பா நடக்கும். கடல் பெருக்கெடுத்தா ஏன் நானும் கூட அதுல இறந்துருவேன். இந்த பஞ்சபூதங்களுக்கு தமிழ்நாடு கேரளான்றதெல்லாம் தெரியாது, எல்லாமே விதிதான். எவ்வளோ பெரிய பேரழிவு வந்தாலும் எந்த உயிர் சேதமும் நடக்கக்கூடாதுன்னு நான் வேண்டிட்டு இருக்கேன். ஆக்சுவலா இந்த அழிவுக்கு எல்லாம் மனுஷங்க தான் காரணம். எப்போ ஓசோன் படலத்துல ஓட்ட விழுந்துச்சோ அப்பவே அழிவு ஆரம்பிச்சிருச்சு. இயற்கைக்கு இணையா வாழணும். ஒரு மனுஷன் தப்பு பண்ணா எப்படி கோர்ட்ல பனிஷ்மெண்ட் கிடைக்குதோ அதே மாதிரி மனுஷங்க எல்லாரும் சேர்ந்து தப்பு பண்ணா, இயற்கைக்கு எதிரா செயல்பட்டா இந்த பஞ்சபூதங்கள் இருக்குல்ல, நீர், நிலம், காற்று, நெருப்பு, இது எல்லாமே பனிஷ்மெண்ட் கொடுக்கும். இது எல்லாத்துக்கும் பரிகாரம்னா நீங்களும் எந்த சாமியை வேணுனாலும் பஞ்சபூதங்களையும் ஒரு 5 நிமிஷம் வேண்டுங்கன்னு சொல்லியிருக்காரு.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் அண்ட் இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ்க்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.